ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இது வந்து லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அந்த வீடியோவில். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து நேற்று எல்லாம் ஃபயர் விட்டீங்கல்ல, நிக்சனும் அப்புறம் பூர்ணிமாவும் வந்து டான்ஸ் ஆடினது நீ உங்கள் கண்ணுக்கு தான் தப்பாக படுது அப்படின்ற மாதிரி கமெண்ட்லாம் வந்து போட்டுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு பூர்ணிமாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து டான்ஸ் ஆடும் பொழுது அவன் வந்து உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்களா யாராவது உங்ககிட்ட? ஏன்னா நீங்கள் டான்ஸ் ஆடும்போது அவ்வளோ அழகாக இருக்கீங்கக்கா, உங்கள்கிட்ட யாரும் ப்ரப்போஸ் பண்ணது இல்லையா அப்படின்ற மாதிரி அவன் வந்து கேட்டிருக்கான். உடனே இந்த அம்மா போய் மாயா கிட்ட அதை போய் சொல்லி, பாருங்க நீங்கள் என்ன அக்கா தம்பின்றீங்க, என்னங்க நீங்கள் மாயா சொல்கிறாங்க. இல்லைங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அவன் சொன்னது, அப்படி நான் அழகாக இருக்கேனா அப்படின்ற மாதிரி. ஆமாம் அழகுதான், அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் ஒரு இதில் நம்ம இதில் சொல்லுவார்ல கவுண்டமணி, ம் அப்படியே நீங்கள் வந்துட்டாலும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ எவ்வளோ கேவலமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ உள்ளே வந்து அவனுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறனால தான் அப்படி பண்ணுறாங்க. இதை தான் நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். He is a very dangerous criminal fellow அப்படின்ற மாதிரி. ஸோ நிக்சன் ரொம்ப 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 கேவலத்தின் உச்சம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபித்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத நம்மளால் வந்து இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இதே குரூப் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அர்ச்சனாக்கு இன்னர் சைல்டு வரும்ல, அதே மாதிரி மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் இன்னர் சைல்டு வந்துட்டு ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கவுத்து போட்டு அப்படியே தூக்கிட்டு ஓடுறது ஆடுறது அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டு இருக்குங்க லைஃப்பில். ஆனால் இன்னைக்கு காலைல ஒன்று அடிச்சாரு பாருங்க தினேஷ் விசித்ரா பற்றி. சித்ரா வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அர்ச்சனாவும் எனக்கு வந்து பொண்ணும்பாங்க, மாயாவும் பொண்ணும்பாங்க. ஆனால் மாயா கிட்ட போய் கன்னத்தை கிள்றது, முத்தம் கொடுக்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஆனால் அர்ச்சனா கிட்ட அந்தளவுக்கு இருக்காது. ஒரு ரெண்டு பசங்க இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசங்களுக்கு அம்மாவுக்கு வந்து பாசம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து இந்த அம்மாவுக்கு வந்து பாசம் இருக்குது அப்படிங்கிறது தான். தினேஷ் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி தான் விசித்ரா வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து வைக்கிறாரு அவங்க ஏஜுக்கும் அப்படின்ட்டு. பட் அவங்களுக்கு கேமும் இருக்குது, அது நம்ம விமர்சனத்துக்கு வரும். ஆனால் ஒரு பாயிண்ட் நான் வந்து சொன்னது அப்படிங்கிறது நான் ஏற்றுக்கவே முடியாது தினேஷ் சொல்கிறது. ஏன்னா கேமை தாண்டி அவங்க நிறைய விஷயங்கள் விசித்ரா வந்து பண்ணியிருக்காங்க. சிம்பத்தி ஏஜ் மட்டும் கிடையாது, கேமும் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஆனால் தினேஷ் சொன்ன இன்னொரு ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். என்ன அப்படின்னா அவங்க வந்து பர்சனல் லைஃப்பை கனெக்ட் பண்ணி ஒரு கேம் வந்து ஆடுவாங்க, எல்லாத்தையும் பர்சனலாக வந்து அட்டாக் பண்ணுவாங்க. நேற்று அர்ச்சனா கூட அதான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொன்று சொன்னார் பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல கமல் சார் எபிசோடில் மேக்கப் இல்லாமல் உட்கார்றது, அழுகிறது. அப்போ கூட சொல்லுவாங்க எல்லாம் அழுகி நிப்பாட்டுங்க, இல்லை இல்லை விடுங்க விடுங்க, கேமராக்கு அது தெரியணும், அப்போ தான் டேரக்டர்ஸ் வந்து நிறையா வாய்ப்பு கொடுப்பாங்க, அழுதுருக்கு எப்படி இருக்குது, மேக்கப் போடாமல் எப்படி இருக்குது, உங்கள் மோஜி அதுக்கேற்ற மாதிரி கேரக்டர்ஸ் வந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாமல் சொன்னாங்கன்னு தெரியல, அப்போ எல்லாமே ஆக்டிங் தானே அப்படின்றத ஒட்டு மொத்தமாக உடச்சி விட்டார். சரியா? இன்னொரு சைடு மாயா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாங்கிறது எனக்கு தெரியலங்க. அர்ச்சனாவை பற்றி எவ்வளோ கேவலமாக பேச முடியும் பேசுகிறாங்க. அதாவது அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சு தெரியுமா, எனக்கு இங்கே வந்து யாரையும் ஜென்யூனாக நம்ப முடியாது, ஏன்னா இந்த வீடு அப்படி அப்படின்னு சொன்ன விஷயங்கள்ல அவங்க யாரையும் நம்ப மாட்டாங்களாம், அவங்க தனியாக ஆடுறாங்களாம், இண்டிவிஜுவல் பிளே இண்டிவிஜுவல் பிளே அப்படின்ற மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. அவங்க ஆக்சுவலாக சொன்னது என்ன? இப்போ மாயா பூர்ணிமாவை நீங்கள் பூர்ணிமாவை போட்டு மயக்கி வச்சிருக்கிறது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும், வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு. கேம் ஆட விடாமல் அப்படியே ஏதோ லூஸ் மாதிரி பேச விட்டு பெணாத்த விட்டு பூர்ணிமாவுடைய கேமே உடச்சிட்டிங்க, சரியா? அதுதான் அவங்க சொல்கிறாங்க, யாரும் பேசிட்டோம் அப்படின்னு நம்ம எமோஷனலாக கனெக்ட் ஆக முடியாது, யாரையும் இங்கே நம்பவும் முடியாது அப்படின்றத எப்படி கலாய்க்கிறாங்க பாருங்கள். அப்புறம் அர்ச்சனா டைட்டில் வினர் அப்படின்றாங்க மாயா. விசித்ரா உடனே ஆமாம் ஆமாம் அவன் நல்லா பாடுறா, நல்லா டான்ஸ் ஆடுறா, அதனால டைட்டில் வினர் அப்படின்னு. அது மட்டும் கிடையாது மம்மி, அவங்களுக்கும் ஃப்ளாஸ் இருக்குது அர்ச்சனாவுக்கும். பட் கேமில் அவங்களும் உங்களுக்கு ஈக்குவலாக தான் வந்து விளையாடுறாங்க. அவங்களுக்கு மேலேயே சில விஷயங்கள் வந்து அவங்க கேமில் பண்ணியிருக்காங்க, சும்மாலாம் கிடையாது அர்ச்சனா பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ அது ஏன் அவங்களுக்கு புரியல அப்படிங்கிறது தெரில. அப்படி ஓட்டுறாங்க அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து கேவலமாக பேசுகிறது, அர்ச்சனா வந்து சும்மா வந்து கலாய்க்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய அந்த மம்மி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. மம்மி வேறு லெவல் மம்மி அப்படின்னு இருக்கும் பார்த்தா மதர் சுப்பீரியர் டம்மி சுப்பீரியராக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கொஞ்சம் வாய் கொஞ்சம் ஓவராக தான் வர வர வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் அதெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் என்னதான் இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்து உடம்புக்கு ஆகாது. ஸோ அதனால் மக்களே, இந்த வாரம் எப்படி டிக்கெட்டு ஃபினாலே வந்து தூக்கி மாயாக்கள் நிக்சன் தான் கொடுக்க போகிறாங்க. யாராவது சொல்கிறத சேவ் பண்ணிடுவாங்க. பலியாடு ஆக போகிறது யார் அப்படிங்கிறது தெரியல இந்த வாரம் ரெண்டு பேர். ஸோ மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Good bye.